காசினி கீரை கடையிறதுக்கு ஒரு வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கீரை. அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு 6 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். காஞ்ச மிளகா, பூண்டு, 15 பல் பூண்டு, வெந்தயம் எல்லாத்தையும் வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இந்த கீரையை கிராமத்திலலாம் காசரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாயை கிள்ளி வறுத்து எடுத்துக்கணும். அது கூடவே பூண்டு ஒரு 15 பல், ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இந்த கீரையை தண்ணியில் போட்டு வேக வச்சு செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சால் ஊறுகாய் மாதிரி கெடாமல் நிறைய நாள் வரும். ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றி வதக்கி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் இந்த ஊறுகாய். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கீரையை புளிச்ச கீரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான அளவு புளி இந்த அளவு எடுத்து நல்லா காம்புலாம் இல்லாமல் ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இதையும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு 2 ஸ்பூன் உப்பு மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். கீரை நல்லா வதங்கி வந்துடுது பாருங்கள். இப்படி பிடிச்சி பார்த்தா தண்டு நல்லா வெந்திருந்ததுன்னா வதங்கி வெந்து வந்துடுதுன்னு அர்த்தம். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். வதக்கினது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து புளி உப்பு சேர்த்து வதக்கி வச்ச கீரையும் அது கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு வாணலில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அது கூடவே கடலை எண்ணெயும் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா காய வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே கிள்ளி வச்ச வரமிளகாய் ஒரு 6 மிளகாய் சேர்த்துக்கணும்.
அந்த விறகு வீசணுமா?
கடுகு மிளகாய் எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கணும். அரைச்சி வச்ச கீரையை இது கூடவே சேர்த்து நல்லா ஒரு 1/4 மணி நேரம் கலந்து விட்டுட்டே இருக்கணும். சிம்மில் வச்சிடணும் ஸ்டவ்வை.
உமா சால்ட்டு எந்த ஒரு
கீரை நல்லா சுருண்டு வரணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஈரம் போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு 15 நிமிஷம் நல்லா வதங்கணும்.
எது ஆயிடுக்கிறா?
கீரை எப்படிம்மா இருக்குது?
சூப்பராக இருக்குது. வெண்டைக்காய் பொரியலோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பரோ சூப்பர், வேறு லெவல்.